வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. வில்லனாக மாறும் கதாநாயகர்கள் அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். நேற்றைக்கு திடீர்னு ஒரு சத்தம். ஒரு பெரியவர் சாலையை கடக்கிறார். அவர் ஒரு முக்கால் பகுதியை கடந்து விட்டார். இன்னும் சிறிது நேரம் அவர் வந்து அந்த சென்டர் மீடியனை அடைந்து விடுவார். அந்த நேரத்தில் இரு சக்கர வாகனத்தில் பைக்கில் வேகமாக வந்த ஒரு இளைஞர் அந்த பெரியவரை திட்டிட்டு போகிறான். யோ பெருசு, பார்த்து போயா, செத்து தொலை போகிற அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அவன் பாட்டுக்கு வேகமாக போயிடான். பெரியவருக்கா கோபம், நம்ம வந்து முக்கால் பங்கு கடந்துட்டோம், அந்த பக்கம் நிறைய இடம் இருக்குது, கொஞ்சம் வளைத்து போயிட்டே இருக்கலாம். ஆனால் கடுமையான கடுஞ்சொல் சொல்லி திட்டிட்டு போனான். அந்த பெரியவர் அட போடா நாசமாக போனவனே அப்படின்னு சொல்லி அவர் திட்டுறார். நீ எல்லாம் எங்கேயாச்சும் போய் அடிபட்டு போய் தாண்டா சாவ அப்படின்னு சொல்லி அவர் திட்டுறார். இது ஒரு நிகழ்வு. சிறிது நேரம் கழித்து ஒரு பெரிதர் பெரியவர் நடந்து வருகிறார். ஒரு இளைஞி, அந்த பெண் ஒரு பள்ளி அல்லது கல்லூரியில் படிக்கலாம். அந்த பெண் வண்டியில் வர்றான். இவர் வந்து கை காட்டி, அம்மா என்னுடைய வீடு கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, கொஞ்சம் கொண்டு இறக்கி விட்ருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறார். சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லி பார்த்து கவனமாக உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு அதை ஏற்றிக்கிட்டு போகுது. இந்த இரண்டு சம்பவங்கள்லேருந்து நாம் தெரிந்து கொள்வது, அந்த பெண் கதாநாயகி, அவளுடைய மதிப்பு உயர்கிறது. அந்த பெரியவர் சொல்கிறார், பரவாயில்லம்மா நீ நல்லா இருக்கணும்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். முதல் சம்பவத்தில் அந்த பையன் வில்லனாக மாறி செயல்படுகிறான். அவன் திட்டுக்களையும் ஏச்சுக்களையும் வாங்குகிறான். இந்த இரண்டு சம்பவங்கள். ஆகையினால பெண்கள் வந்து கதாநாயகிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள், ஆண்கள் வந்து வில்லனாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். சினிமாக்களை கூட பார்க்குறோம், வில்லனாக நடிப்பாங்க, மக்கள் இடத்துல கொஞ்சம் கெட்ட பேர் வாங்குவாங்க. அது வந்து நடிப்பு தான், இருந்தாலும் மக்களிடத்துல ஒரு கெட்ட பேர் வரும். கதாநாயகருக்கு தான் வந்து நல்ல மதிப்பு கிடைக்கும். அவரே வந்து கொஞ்சம் காலப்போக்கில் கதாநாயகனாக நடிக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ நல்ல பேர் வாங்க ஆரம்பிச்சிருவார். ஆக சமூகத்தில் கதாநாயகர்களுக்கு தான் வந்து மதிப்பு இருக்குது, நல்ல பெயர் இருக்கிறது.
ஆகையினால வில்லத்தனம் பண்ணுறவங்கெல்லாம் வந்து கதாநாயகர்களாக மாற வேண்டும். அப்படி மாறினா அவர்களுக்கு நல்லது, வாழ்க்கை தரம் உயரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் வில்லனாக மாறினா கதாநாயகன்ட்டு அப்புறம் அடிபட்டு வீணாக வந்து உடம்புக்கு எடுத்துக்க வேண்டியதாயிரும். கதாநாயகர்கள் சேர்ந்து அடிப்பாங்க, அப்புறம் காவலர்கள் போலீஸ்காரங்க அடிக்கிட்டு அடி வாங்க வேண்டியது வரும். ஆகையினால இந்த இளைஞர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இப்போ நம்ம பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் தேர்ச்சி விகிதத்தில் பார்த்தோம்னா ஆண்கள் குழந்தைகளை விட பெண் குழந்தைகள் தான் அதிக அளவில் தேர்ச்சி பெறுகிறார். என்ன காரணம்? இவர்கள் கதாநாயகர்களாக இருந்தவர்கள் வில்லனாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கூட, பெண் குழந்தைகள் அப்படி இருக்காது, பொறுப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கூட கொஞ்சம் நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கிடுதுங்க. அப்புறம் என்ன, நல்ல பணிக்கும் போயிடுறாங்க, நல்ல வேலைக்கும் போயிடுறாங்க. ஆண்கள் நிறைய பேர் வந்து நல்ல வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. காரணம் அவர்களுடைய கவனக்குறைவு, ஒழுக்கக்கேடான நடவடிக்கை. இதை வந்து பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல். ஒரு தந்தை வந்து என்ன செய்யணும்? அவர் தான் முதல் ஆசிரியர். தந்தையும் தாயும் தன்னுடைய குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டுமோ அப்படி வளர்க்க வேண்டும். அப்படி இல்லாமல் ஆசிரியர் வந்து பையனை வந்து திட்டுகிறார், அடிக்கிறார் என்றால் அங்கே போயிட்டு எப்படி என் பையனை அடிக்கலாம், என் பையன் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா அப்படின்னு பேசினா அவர் கண்டுக்காமல் விட்டுருவார். இந்த பையன் வீணாக தான் போவான். என்றைக்குமே வைரம் வந்து பட்டை தீட்ட தீட்ட தான் வந்து அதோடைய மதிப்பு உயர்கிறது. இதை வந்து அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தந்தையர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தந்தையே வந்து சிகரெட்டு பிடிக்கிறதும் புகையிலை பொருட்களை போடுறதும் டாஸ்மாக் கடையில் போய் வரிசையில் நின்றுட்டு இருக்கிறதும் அவருடைய சந்ததியருக்கு கேட்டை விளைவிக்கும். இதை சிந்திக்க வேண்டும். யார் எக்கேடுக்கிட்டு போனால் என்ன, நான் வந்து சம்பாதிக்கிறேன், பண்ணுவேன், நான் என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்துக்கு கெட்ட பேரா. உங்கள் பையன் வில்லனாக மாறிவிடுவான். அவனை கதாநாயகனாக உருவாக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை அப்படிங்கிறதான் இப்போ நம்ம இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். ஆகையினால் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுடையவர்கள் நல்ல மேம்பாடு அடைவார்கள். ஒழுக்கம் தவறுபவர்கள் அடையக்கூடிய கூடாத பழியை அடைவார்கள், பெரிய துன்பத்துக்கு ஆளாவார்கள். இதை அனைவரும் சிந்திக்க வேண்டும். சும்மா வந்து உங்கள் மனம் போன போக்கில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள் உங்களுடைய பிள்ளைகள் வில்லனாக மாறிவிடுவார்கள். நீங்கள் கவனித்து பிள்ளைகளோட பேசி பழகி நல்ல ஒழுக்கத்தை பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்தால் அவர்கள் கதாநாயகர் ஆவார்கள். ஆகையினால் வில்லன்களாக இருப்பவர்கள் கூட கதாநாயகர்களாக மாற வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த வில்லனாக மாறும் கதாநாயகர்கள் தலைப்பு உங்களுக்கு பிடித்திருக்கும், நிறைய தகவல்கள் உங்கள் சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவல்களுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களோடும் பகிர்ந்து உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. குப்பைகளையும் கழிவுகளையும் கண்ட இடத்துல வீசி எறியாதீங்க. அதை முறையாக எப்படி மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டுமோ அப்படி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.